அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, அண்மையிலே வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை வந்துள்ளார், வந்து சென்றுள்ளார். அது பற்றிய விடயங்களை அலசி ஆராயலாம் என எண்ணுகின்றேன். நைஜீரியா, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கும் சென்றிருக்கின்றார். அண்மையில் இலங்கை வந்து சென்றிருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்களை அலசி ஆராய்வதனூடாக இலங்கையினுடைய நிலைமை எப்படி இருக்குது என்ற ஒரு தெளிவாக்கத்தை பெற முடியும் என நான் எண்ணுகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, வெறும் 30 இலட்சம் மக்களை கொண்ட மணிப்பூர் மக்கள் மிகப்பெரிய நாடான இந்தியாவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அங்கே உண்ணாவிரதங்கள் நடைபெற்றது, ஆர்ப்பாட்டங்கள், கலவரங்கள் நடைபெற்றது. ஈழத்தில் நடைபெற்றது போலே பல கொலைகள், கற்பழிப்புகள், சித்திரவதைகள் நடைபெற்றது. ஆனாலும் அந்த வெறும் 30 லட்சத்தை கொண்ட மணிப்பூர் மக்கள் இந்திய அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தினூடாக நாங்கள் ஈழத்தமிழர்கள் பெற வேண்டிய பல விடயங்களை நாங்கள் நோக்க இருக்கின்றோம். அதுபோல பிரிட்டனிலே 5 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். பிரிட்டன் வந்து வல்லரசாக இருக்கின்றது. அதுபோல 6 கோடி மக்களுக்கு எண்ணிக்கையை கொண்ட பிரான்ஸ் வல்லரசாக இருக்கின்றது. ஆனால் 8 கோடி மக்களை கொண்ட தமிழ் மக்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள். இது ஏன்? இந்த அடிமைத்தனம் எங்க இருந்து ஆரம்பிக்குது என்று நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. 30 லட்சத்தை கொண்ட மணிப்பூர் மக்கள் போராடுகிறார்கள். 5 கோடியை கொண்ட பிரான்ஸ் வல்லரசாக இருக்கிறது, பிரிட்டன் வல்லரசாக இருக்கிறது 6 கோடி கொண்டு. அப்ப இப்படி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான சொற்ப மக்களை கொண்ட நாடுகளால் வல்லரசாக இருக்க முடியுது, அல்லது வல்லரசாக இருக்கக்கூடிய நாடுகளை எதிர்த்து போராட முடியுது. ஆனால் 8 கோடிக்கு மேற்பட்ட தமிழர்களால், குறிப்பாக ஈழத்தமிழர்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் ஈழத்தமிழர்களுக்கு அதிலே தமிழ்நாட்டு தமிழர்கள் இருக்கின்றார்கள், அங்காலே மலேசிய தமிழர்கள் இருக்கிறார்கள், அங்காலே சிங்கப்பூர் தமிழர்கள் இருக்கிறார்கள், அங்காலே கம்போடிய தமிழர்கள் இருக்கிறார்கள், அங்காலே பர்மா தமிழர்கள் இருக்கின்றார்கள். இப்படி தமிழர்கள் ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க், பெரிய ஒரு உலகத்தில் தமிழர்கள் இல்லாத நாடு என்றே சொல்லலாம். அப்ப குறிப்பாக 8 கோடிக்கு மேற்பட்ட தமிழர்களால் அடிமைத்தனத்திலிருந்து விலக முடியவில்லை. இது ஏன்? இந்த அடிமைத்தனம் என்பது எங்கிருந்து ஊற்றெடுக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அன்பு தமிழ் சொந்தங்களை, இந்த 2009ஆம் ஆண்டின் பின்னர் தமிழ் அரசு கட்சியை மையமாக கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு அரசியல்வாதிகள் பலரால் ஈழத் தமிழர்களுக்கு ஒரு தவறான கருத்தியல் ஒன்று புகுத்தப்பட்டுள்ளது. இப்ப நாங்கள் போரிலே தோற்ற இனம், நாங்கள் செத்த இனம், நாங்கள் இருண்ட காலத்தின் பாடல்களை பாடுபவர்கள், நாங்கள் அவங்க தாரதை வாங்கி கொண்டு இருக்க வேணும், நாங்கள் இந்தியாவை எதிர்க்க இயலாது, நாங்கள் இந்தியாவோட இணங்கித்தான் போக வேணும் இப்படியான கருத்தியல் வாதம் பரப்பப்பட்டது. இனி எங்களுக்கு தலைவர் இல்லை, எங்களால் ஒன்று மேலாது, இப்படியான கருத்தியல் வாதம் பரப்பப்பட்டது. இந்த கருத்தியலுக்குள்ளே மூழ்கிய மக்கள் 8 கோடிக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் இன்று அடிமையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்தியாவை என்ன எதிர்க்க வேணுமா, போராட வேணுமா, சண்டை செய்ய வேணுமா, ஆயுதம் தூக்க வேணுமா என்று பலர் சிந்திக்கலாம். நான் அப்படி சொல்ல வரவில்லை. இந்தியாவின் கால்களுக்கு கீழே செருப்புகளாக தேயவும் கூடாது. அதுபோல இந்தியர்களை எதிர்த்து நாங்கள் போராட வேண்டும் என்றும் சொல்ல வரவில்லை. அவர்களை சரியாக கையாள வேணும், அவர்களை புத்திசாலித்தனமாக கையாள வேணும், அவர்களை நிதானமாக கையாள வேணும், அவர்களை சாமர்த்தியத்தால் வெல்ல வேணும். அப்படியான ஒரு சிந்தனை மிக்க ஒரு பாசிட்டிவ் எமோஷனலை கொடுக்கக்கூடிய தலைவர்கள் இங்கு இல்லை. இவர்கள் எல்லோரும் இருண்ட காலத்தின் பாடல்களை பாடுவார்கள். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி வந்த பொழுது 13 13 13 எங்களுக்கு 13 தாங்கும் என்று சொல்லிக்கொண்டு அந்த 13 பேரோ 7 பேரோ எத்தனை பேரோ எனக்கு தெரியாது, அங்கே இருந்ததாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்திய பிரதமருக்கும் இலங்கைக்கும் இடையிலே, இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலே என்ன ஒப்பந்தம் நடைபெற்றது, அவர் ஏன் இங்கு வந்தார் என்பது இதுவரை வெளிப்படையாக எதுவுமே அந்த தகவல் எதுவுமே உண்மைத்தன்மையாக வெளியே வரவில்லை ஊடகங்களிலே. ஆனால் ஒன்றை நாங்கள் அதிலிருந்து அறிந்து கொள்ள முடியுது அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்களுக்கு புத்த விகார கட்டுற கொஞ்சம் காசு தாரன் என்று அவர் சொல்லி இருக்கின்றார். இதிலிருந்து நாங்கள் அவருடைய நுணுகி ஆராய முடியும் என்னென்று சொன்னால், இந்திய பிரதமர் இங்கே வர்றதுக்கு முதல் 2-3 மாதத்துக்கு முதலே இலங்கையினுடைய புலனாய்வு கட்டமைப்பு பற்றிய தகவல்களை ஆய்வு செய்வதற்காக இங்கே பல குழுக்கள் ஏற்கனவே இலங்கையிலே வந்து கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட இந்திய புலனாய்வாளர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தகவல் கூறுகின்றது. அது ஒரு புறம் இருக்க, 2 மாதத்துக்கு முதலே கண்காணிப்பு நடவடிக்கையிலே இந்திய புலனாய்வு இயங்க தொடங்கிவிட்டது. நைஜீரியாவில் செல்லும் பொழுதும், தாய்லாந்தில் செல்லும் பொழுதும், வேறு நாடுகளில் செல்லும் பொழுதும் கூட அந்த நாட்டினுடைய அந்த இராணுவத்தினுடைய பாதுகாப்பை சுதந்திரமாக நம்பி இந்திய பிரதமர் சுதந்திரமாக செல்கிறார். ஆனால் இங்கே இலங்கை இராணுவத்தினுடைய பாதுகாப்பை நரேந்திர மோடி நம்ப தயாராக இல்லை. பிஸ்டல் ஏந்திய இந்திய போராளிகள், இந்திய போராளிகள் என்று சொல்ல முடியாது, இந்திய இராணுவத்தினர் இலங்கை இராணுவத்தை நம்பாமல் பிஸ்டல் ஏந்தி இலங்கை இராணுவம் மரியாதை செலுத்தக்கூடிய இடத்தில் கூட நின்று நரேந்திர மோடி ஒரு இஞ்சி அளவு அசையாமல் பாதுகாப்பு கொடுக்கின்றார்கள். காரணம், இலங்கை மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. 2 மாதத்துக்கு முதலே இந்திய இலங்கையினுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் சார்ந்த எல்லா விடயங்களும் தகவல்கள் எல்லாம் பெற்ற பிறகும் அவர் நரேந்திர மோடி பெறக்கூடிய வாகன தொடர், அந்த பாதை, அந்த பாதையிலிருந்து வாகனத்திலிருந்தும் எத்தனை கிலோமீட்டர், எவ்வளோ மீட்டர் தள்ளி, எவ்வளோ யார் நிற்கணும், எல்லா தகவல்களும் நுண்ணிய தகவல்களாக எடுக்கப்பட்டு நியம தகவல்களாக எடுக்கப்பட்டு சிறந்த பாதுகாப்போட இலங்கை இராணுவத்தின் பாதுகாப்பை நம்பாத தமது இராணுவத்தினுடைய பாதுகாப்பிலே அவர் வந்து சென்றிருக்கின்றார்.
இதிலே நாங்கள் ஒரு விடயத்தை யோசிக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் கூட கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையிலே, செயலாளர் என்ற அடிப்படையிலே, உரிமமுடையவர் என்ற அடிப்படையிலே சிலர் அங்கு சென்றிருக்கிறார்கள். நரேந்திர மோடியை பார்ப்பதற்காக சென்றிருக்கின்றார்கள். சென்று இவர்கள் என்னத்தை கதைத்தார்கள், அதில் என்ன நடக்குது என்று இதுவரை வெளிப்படையான தகவல்கள் யாருமே வெளியே கொண்டு வரவில்லை. ஆனால் நாங்கள் இந்திய பிரதமருக்களே சாமரம் வீசியதும் போலே நாங்கள் அவருக்கு பின்னாலே சென்று 13வது சீர்திருத்தத்தை நீங்கள் எங்களுக்கு தந்தாலே காணும் என்றது போலே கதைத்திருக்கிறார்கள் என்று தகவல்கள் வெளிவருகின்றது. 2009 பின்னர் இனப்படுகொலை நடைபெற்ற பொழுது, போர்க்குற்ற விசாரணை நடைபெற்ற பொழுது அந்த பொறிக்குள் இருந்து கொஞ்சம் இம்மியும் விலகாமல் இலங்கை அரசாங்கத்தை மரண பயத்துள் மரண பிடிக்குள்ளே கொண்டு செல்ல தெரியாத இந்த தமிழரசு கட்சி, தமிழ் அரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மக்களால் ஏமாற்றப்பட்ட சிலர் இந்திய பிரதமரிடம் சென்று எதை கேட்க வேண்டும், எதை பேச வேண்டும், அப்படி கதைத்தால் பேசினால் அதை எப்படி மக்களிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தில் இருந்து கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள், பின்வாங்கி விட்டார்கள். அதாவது நான் சொல்ல வருவது என்னென்றால், ஒரு முறை தேர்தலிலே NPP அரசாங்கத்துக்கு மக்கள் அதிகளவு வாக்களித்தது காரணம் என்ன? மக்களை நாங்கள் அடிக்கடி கோபத்தை குற்றத்தை சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சியை அதிகமாக மக்கள் நம்பினார்கள். தமிழ் தேசியத்தின் மீது இவர்கள் பற்றி கொண்டு நம்பினார்கள். ஆனால் இவர்கள் எதுவும் செய்யாத விரக்தியின் வெளிப்பாடாக இவருக்கு ஒரு பாடத்தை படிப்பிக்க வேண்டும் என்றுதான் NPPயின் பின்னால் மக்கள் சென்றார்கள். ஆனால் இவர்கள் மீள மீள இவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். பார்லிமெண்டத்திலே கூச்சல் அடிப்பது, நீச்சல் அடிப்பது. பிறகு இங்கே வந்து உள்ளூராட்சி தேர்தல் வருகிறது அல்லவா, இப்படியான இடத்துல இங்கே வந்து வேறொருவன் குத்திகரணம் அடிப்பது. ஆனால் இது எல்லாவற்றையும் விட மிக தேவையான அரசியல் என்னென்று சொன்னால், இலங்கையினுடைய பாதுகாப்பு, இலங்கையினுடைய தீர்வு பொதி, இலங்கையினுடைய இறைமை, இலங்கையினுடைய அபிவிருத்தி எல்லாவற்றிலும் விரும்பிய விரும்பாமலோ இந்தியா மூக்கை நுழைத்துத்தான் ஆகும். இந்தியாவை நாங்கள் சரியாக கையாளத்தான் வேணும். ஆகவே எல்லா அரசியலையும் விட, எல்லா பேசுபொருளையும் விட வெளிநாட்டு தலைவர்கள் வரும்பொழுது எங்கள் தலைவர்கள் என்ன வகையாக அவர்களை கையாண்டார்கள், என்ன பேசினார்கள் என்பது பற்றி மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அப்படி சொல்லும் பொழுதுதான் இவர்களுடைய சிறந்த அரசியல் தன்மை வெளிப்படும். அந்த அடிப்படையிலே இந்திய பிரதமரை சந்தித்த இவர்கள் என்ன கதைத்தார்கள், என்ன பேசினார்கள் என்ற தெளிவாக்கம் இல்லை. அங்கால கிழக்கில் வந்து சாணக்கியன் அவர்கள் சொல்கிறார், நல்ல காலம் எல்லா மக்களும் NPPக்கு போட இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் பேர் போட்டிருக்கிறோம், இப்படி போட்டதால நாங்கள் இப்போ இந்திய பிரதமரை சந்திக்க வேண்டி வந்தது. ஏதோ காதலன் காதலை போய் சந்திக்க வேண்டி சந்திச்சு என்னப்பா, என்ன கதைச்சிங்கள், என்ன தீர்வு, இந்திய பிரதமர் உங்களுக்கு என்ன சொன்னார், என்ன வெளிப்பாடு?
சிங்கள மக்களுக்கு புத்த விகாரம் கட்டுறது காசாருன்னு சொல்லிக்கிறது. ஊடகங்கள் அதான் வருது. ஆனால் எங்களுக்கு என்ன தீர்வு? எங்களை அழித்தவர்கள் இந்தியர்கள். இதையே நீங்கள் கேட்க இல்லை. இதெல்லாம் கேட்கிற இடத்துல அவர் இல்லை, நீங்கள் கேட்கும் பொழுது சொல்கிற இடத்துல அவர் இல்லை, இதெல்லாம் தேவையில்லை. ஆனால் என்ன தீர்வு என்றால் எதுவுமே இல்லை. தமிழர்கள் நிற்கதியான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதே இந்த இடத்திலே நான் சொல்கிறேன், இதை பற்றி ஏன் கூர்ந்து கவனிக்க வேணும் என்ற அன்பு தமிழ் சொந்தங்களே, வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே இவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவார்கள், எல்லா அரசியல்வாதிகளும் வருவார்கள். அப்பொழுது அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் தெரிந்தவர்கள் மற்றும் தெரியாதவர்கள் எல்லோரும் நீங்கள் இவர்கள் மேடைகளை போட்டு பேசும் பொழுது நீங்கள் மேடையில் ஏற வேண்டும். ஏறி இவர்களை இந்த கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டும். ஒரு அரசியல் புரட்சிக்கு மக்கள் தயாராக வேண்டும். அரசியல் விழிப்புணர்வு இல்லாத இனம் இரண்டு இனமாக மாற்றப்படும். நாங்கள் அரசியல் விழிப்புணர்வு இல்லால்தான் அன்று சம்பந்தன் அவர்கள் தைப்பொங்கலுக்கு தீர்வு, தீபாவளிக்கு தீர்வு என்று தைப்பொங்கல் தீபாவளி பண்டிகைகளுக்கு வெடி கொளுத்தின மாதிரி கொளுத்தி விட்டு போகும் பொழுதிலே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தோம். எனவே அரசியல் தெரிந்தவர் அரசியல் தெரியாதவர் என்று இங்கு யாருமே கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வரும் உள்ளூராட்சி தேர்தலிலே மேடைகளை போட்டு இவர்கள் புதுசாக புது புது கதைகளை அல்லது பழைய அரைச்சமாக அரைப்பது போல தலைவர் மாவீரர் என்று இவர்கள் ஆரம்பிப்பார்கள். ஆரம்பிக்கும் பொழுது கேளுங்கள், கேள்விகளை கேளுங்கள். எனக்கும் தெரியல, அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கள். இந்திய பிரதமர் வரும் பொழுது நீங்கள் என்ன கதைத்தீர்கள், இந்தியாவை எப்படி கையாள வேண்டும் என்ற திட்டம் ஏதாவது உங்களிடம் உண்டா? சிங்கள அரசாங்கம் இலங்கையிலே வந்து சிங்களவர்கள் நடுவுக்குள்ள இருந்து அமர்த்தப்படுற ஒரு இனமாக இருக்கு. பாருங்க, சிங்களவர்களுக்கு பக்கத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்? யாருமே இல்லை. ஈழத்தமிழர்களுக்கு அருகிலே தமிழ்நாட்டு தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு தமிழர்கள் அருகிலே நான் ஏற்கனவே சொன்னேன், பல நாடுகளில் தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சிங்களவர்களுக்கு அப்படி யாருமே இல்லை. ஆனால் அவர்கள் மிக சாமர்த்தியமாக வெளிநாட்டு அரசியல் நீரோட்டத்திலே தங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவுக்கு சின்ன ஒரு பிரஷர் அச்சுறுத்தல் கொடுக்கணும் என்றால் சீனாவிட்ட போவார்கள். சீனாவிலிருந்து கொஞ்சம் பிரிஞ்சு வருவினோம். சீனாவுக்கு ஒரு ஆட்டத்தை காட்டணும்னு சொன்னால் டக்குன்னு இந்தியாவுக்கு போவார்கள். ஆகவே இலங்கை எங்களுக்கு தேவை என்று பயப்படுற சீனா இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு இலங்கையை பயன்படுத்தும். இலங்கை எங்களுக்கு தேவைன்னு சொல்ற இந்தியா சீனாவை எதிர்க்கிறதுக்கு இலங்கையை பயன்படுத்தும். இது பிராந்திய போட்டி, இது ஒரு பூகோள போட்டி. இந்த பூகோள போட்டியில இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இலங்கை தேவை. இதை உணர்ந்து கொண்ட சிங்கள அரசியல்வாதிகள் அவர்கள் தங்களுக்குள் என்ன சண்டை பிடித்தாலும் கூட இந்தியாவையும் சீனாவையும் அமெரிக்காவையும் கையாளக்கூடிய அந்த இடத்திலே, அந்த ஒற்றை புள்ளியிலே சிங்கள தலைவர்கள் ஒன்றாகி விடுகிறார்கள்.
எனவே வரக்கூடிய சீனர்களாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, அல்லது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, சிங்கள அரசாங்கத்தின் பக்கம் அவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை ஒரு பொசிட்டிவாக, ஒரு ஏறு வரிசைத்தனத்திலே கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவும் அதிலே லாபம் அடைகிறது, சிங்கள தலைவர்கள் லாபம் அடைகிறார்கள். ஆனால் தமிழர்கள் 8 கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழர்களுக்கு அருகிலே பல தமிழ் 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 என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பல தமிழ் மக்களும் தமிழ் அரசுகளும் இருக்கின்றன. ஆனால் தமிழர்கள் தங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் தமிழுடைய தமிழ் தேசியம் சிதைகின்றது, சின்னாபின்னப்படுத்தப்படுகின்றது. எங்களுக்கு 13வது திருத்த சட்டத்தில் வந்து எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு இருந்தால் போதும் என்ற அடிப்படையிலே தான் அங்கே பேசப்பட்டதாக நான் அறிகின்றேன். எனவே அது சார்ந்த ஒரு தெளிவாக்கத்தினை வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே ஒவ்வொரு வேட்பாளரிடம் அன்பு தமிழ் சொந்தங்களை கேளுங்கள். அதாவது நாங்கள் கேட்பதற்கு நிறைய விடயங்கள் இருக்கும், ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு நாங்கள் அதை மறந்துடுவோம் அல்லது எங்களுக்கு அரசியல் தெரியான்னு ஒதுங்குவோம். அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, தெரியாதென்று கூச்சப்பட வேண்டியதில்லை. நீ இந்த மண்ணிலே உனக்கு மறுக்கப்படும் உரிமைகளை ஒரு ஒற்றையில் எழுதுங்க. எழுதி போட்டு தேர்தல் பிரச்சனை வருவதுடன் கேளுங்க, மேடையில் கேளுங்க. உண்மையான தலைவர், சரியான தலைவர், நேர்மையான தலைவர் தமிழர்களுக்கு இருப்பார் என்றால் அவர் சரியான பதிலை வழங்குவார். அப்படி பதில் வழங்க தவறினால் நீங்கள் அவர்களுக்கு வாக்களிப்பதில் இருந்து விலகலாம். ஆகவே இன்றைய இந்த சுருக்கமான இந்த கண்ணோட்டத்திலே நான் சொல்ல வார விடயம் என்னென்று சொன்னால், நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே கேள்விகள் கேட்பதனூடாக அறிந்து கொள்ள முடியும். இதை விட நாங்கள் அந்த கட்சிக்கு போடு, இந்த கட்சிக்கு போடு, இந்த தலைவர் சரி என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஆகவே வெளிநாட்டு தலைவர்களை சரியாக கையாள்வதன் ஊடாகத்தான் எங்களுடைய அரசியலை நாங்கள் நகர்த்த முடியும். எனவே இந்த பிரிட்டன், பிரான்ஸ், அதுபோல மணிப்பூர் போன்ற இந்த தேசங்களை விட அதிக கோடிக்கணக்கான மக்களை கொண்ட தமிழர்கள் இன்றும் அடிமைத்தனமாக இருப்பதற்கு காரணம் தமிழர்கள் கேள்வி கேட்பதில்லை, தமிழர்கள் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. இங்கே தமிழர்கள் என்பதை விட தமிழ் தலைவர்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது, தமிழ் தலைவர்களை யாரும் விமர்சிக்க முடியாது, தமிழ் தலைவர்கள் யாருக்கும் முழுமையான பதிலை சொல்ல மாட்டார்கள். தமிழ் தலைவர்களின் நேர்மை இல்லை. இந்த விடய புள்ளியில் இருந்து வருகின்ற தேர்தலை எதிர்கொள்ளுங்கள். மற்றொரு நிகழ்விலே கலந்து சிறப்பிப்போம். வீழ்வது யாராகினும் விழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.